ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் மிக அற்புதமாக விடுகிறது. சூரியன் மிக அற்புதமாக தன்னுடைய வேலையை செய்கிறது. இந்த இயற்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் மிக அற்புதமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மனிதன் ஒவ்வொரு நாளும் காலை நாம் விடிந்தவுடனே நமக்கு இன்னும் என்ன கிடைக்கவில்லை என்பதை நோக்கின ஒரு பயணம் நமக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கிறது. நமக்கு இன்னும் என்ன கிடைக்கல, நமக்கு இன்னும் என்ன கிடைக்கல, இல்லை என்ன கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த சிந்தனை நமக்குள் சீரெழுந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது வெறும் மரம் வளர்ப்பது மட்டுமா? இல்லை நாம் இங்கே வர்றோம், ஒரு மாதிரியான ஒரு நிகழ்வு, எல்லாருக்குமே ஒரு மெய்சில் இருக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு, இது வெறும் மரம் வளர்ப்பு குறித்து மட்டும்தான் இது இந்த அறக்கட்டளை இயங்கி கொண்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டால், ஒரு பதிவை நாம் இங்கே பதிவிட விரும்புகிறோம். அதாவது மரம் வளர்ப்பு அப்படிங்கிறது எப்படி ஒரு சூழ்நிலைக்கு, இன்றைய சூழ்நிலைக்கு தேவையோ, அதுபோல இன்றைய இளைஞர்களிடம் ஒரு பண்பு அப்படிங்கிறது மிகவும் ரொம்ப அடிப்படையாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் கருத்தில் கொண்டு இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற இந்த அறக்கட்டளையானது பண்பு பயிற்சியை மிக ஆழமாக முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல மிக முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு உண்மை சம்பவத்தை உங்ககிட்ட சொல்லி அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் குறிப்பிடணும்னு நான் விரும்புகிறேங்க. இன்னைக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்ஸ், இந்த கல்வி நிறுவனங்களில் போய் இந்த இளைஞர்களிடையே இந்த பண்பு அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இளைஞர்களை போய் நம்ம மீட் பண்ணி சில பயிற்சிகளை கொடுத்துட்ருக்குறோம். ஒரு உண்மை சம்பவம், உங்கள் எத்தனை பேருக்கு அது தெரியும் அப்படிங்கிறது தெரியல, பட் இருந்தாலும் அதை கோடிட்டு காட்டி நான் குறிப்பிட விரும்புகிறேன். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இந்த பாலிமர் டிவியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு குழந்தை ஒன்று ஒரு பால்கனியிலிருந்து தவறி வந்து விழு போவதற்காக வந்தது. பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் சேர்ந்து அதை காப்பாற்றினாங்க. எத்தனை பேர் அந்த வீ அந்த செய்தியை பார்த்தீங்க? மிக விரைவாக நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கலாம். அது இரண்டு நாளுக்கு பிறகு அதே அந்த குழந்தையினுடைய தாய் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அது எந்த செய்தி நிறுவனத்திலும் அது வெளிப்படவில்லை. காரணம் என்ன அப்படின்னா, அந்த குழந்தை மேலிருந்து கீழே விழுவதற்காக வரும்போது ஊரே பேசிச்சு, என்ன நீங்கள் அந்த அப்பா அம்மா வந்து என்ன பார்த்துக்கிட்டாங்க, குழந்தையை கவனிக்கல அப்படின்னு பேசினாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே அந்த தாய் வந்து மிக ஆழமான மன உளைச்சலோடு இருந்திருக்கிறாள் அப்படிங்கிறது வெளியே தெரியல. இது ஒரு முதல் சம்பவம். இரண்டாவது சம்பவம் சிதம்பரத்தில் நிகழ்ந்த ஒரு சம்பவம். பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண், ஒரு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு குழந்தை, பன்னிரெண்டாவது வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு ஒரு பெண் ஒரு பாத்ரூம் போகிறாங்க. அங்கேயே பேபியை டெலிவரி பண்ணிட்டு வந்து கிளாஸில் உட்காந்துக்கிறாங்க.
அது யாருக்குமே தெரியல. இதுவும் பேப்பரில் வந்தது கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டுகளுக்கு முன்னாடி, பன்னிரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அதை டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி தான் அதை கண்டுபிடிக்கிறாங்க. பட் இப்படி நமக்குள்ள நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு நடக்கக்கூடிய சம்பவங்கள் மனம் சார்ந்த உளைச்சல்களுக்கு நிறைய நம்ம ஆளாகக்கூடிய சந்தர்ப்பங்களை நம்ம நிறைய பார்க்குறோம். நம்மோடு இருப்பவர்கள் நண்பர்களாக இருக்கலாம், நேற்று நல்லா இருந்திருக்காங்க, இன்னைக்கு ரொம்ப ஒரு தவறான முடிவு எடுக்கிறாங்க. பட் இந்த மாதிரியான சம்பவங்கள் நம்மளை சுற்றி நடப்பதற்குண்டான அடிப்படை காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது உளவியல் சார்ந்த சிந்தனை என்ன சொல்லுது, உளவியல் தகவல் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் பிறந்தது முதல் பனிரெண்டு வயதிற்குள் என்னென்ன மாதிரியான ஒரு பிலீஃப் பேட்டர்ன் தாயும் தந்தையும் விதைக்கிறார்களோ அதுதான் எதிர்காலத்தில் ஒரு மனிதனை வழிநடத்துகிறது அப்படின்னு ஒரு உளவியல் கூற்று ஒன்று சொல்லுது. அப்போது நாம் ஏதோ ஒருத்தரை பார்த்தோம், ஏதோ ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கிட்டோம், ஏதோ ஒரு வாழ்க்கையை நடத்திக்கிட்டோம் அப்படிங்கிற அந்த மாதிரி இல்லாமல் இன்னைக்கு திருமணம் என்பது மிக பார்த்து உணர்ந்து செயல்பட்டு ஒரு வாழ்க்கையை வரமாக வாழ்ந்து வே அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஆனால் நாம் எல்லாருமே என் கணவர் நான் நினச்ச மாதிரி இல்லை, என் மனைவி நான் நினச்ச மாதிரி இல்லை, என் குழந்தை நான் நினச்ச மாதிரி இல்லை அப்படின்னு நாம் எதை எதிர்பார்த்தோமோ அதை கொண்டே பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் எதை கொடுத்தோம் என்று பார்க்கும் பொழுது அது மிகவும் குறைவாகவே இருக்கிறது. சரி, இது ஒரு பக்கம் உளவியல் கூற்று சொன்னா கூட அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எந்த ஒரு மனிதனுக்குமே பிரெயினில் ரெண்டு சிஸ்டம் இருக்கு. ஒன்று ப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. நம்ம மூளையில் ப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ், பிஆர்இஎஃப்ஆர்ஓஎன்டிஏஎல் கார்டெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒன்று மூளையில் இருக்கு. இன்னொன்று லிம்பிக் சிஸ்டம் அப்படின்னு ரெண்டு விஷயம் நம்மளுடைய மூளையில் இருக்கு. இப்போ இந்த பிறந்ததுலேருந்து பன்னிரெண்டு வயசுக்குள்ள நம்ம என்ன மாதிரியான பழக்கங்களை கொடுக்குறீங்க? அப்பா பொய் பேசுகிறாரா? குழந்தைங்க முன்னாடி அப்பா பொய் பேசுகிறாரா? ஒழுக்கமாக இருக்கிறாரா? இல்லை இன்னொருத்தருக்கு உதவி செய்கிறாரா? கருணையை கொடுக்குறாரா? இதெல்லாம் இந்த குழந்தைக்கு பதிவாக பதிவாகுது. அப்போ ஒரு சூழ்நிலையை பார்க்கும்போது அந்த குழந்தை முடிவு எடுக்கும் பொழுது அந்த ப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ் என்ன பண்ணுதுன்னா ஏற்கனவே பதிவான பதிவுகளை எடுத்துக்கிட்டு ஒரு நிகழ்வுகளை ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு அந்த குழந்தை முயற்சி பண்ணுது. இப்போ இந்த குழந்தை முயற்சி பண்ணும்போது கூடவே இன்னொன்று என்ன பண்ணுது, இந்த லிம்பிக் சிஸ்டத்தில் அதற்கான ஒரு எமோஷன்னு சொல்கிறது. இப்போ இந்த ப்ரீ ஃப்ரான்டல் கார்டெக்ஸுங்கிறது ரேஷனல் திங்கிங், லாஜிக்கை பார்க்கறது. லிம்பிக் சிஸ்டம்ங்கிறது உணர்வு கொடுக்கறது. நீங்கள் நல்லா பார்த்துருக்கலாம், ஒரு செயலை செய்யும்போது செய்யலான்னு தோணும், கூடவே ஒரு எண்ணம் வரும், செய்யணும் செய்ய வேண்டான்னு தோணும். இந்த ரெண்டுமே பேரலாக நமக்கு வரும். இதை செய்யலாம் இல்லை வேண்டாம், இது வேணும் இல்லை வேண்டாம். எங்கே எது உங்களுக்கு ஜெயிக்கும் அப்படின்னா பல நேரங்களில் மூளை தான் ஜெயிக்கும், மனசு ஜெயிக்கிறது இல்லை. ஏன்னா ஆள் மனதிலிருந்து வரக்கூடியது பண்பை கொடுக்கறது, மேலிருந்து வர்றது அறிவை கொடுக்கறது. அறிவு பல நேரங்களில் பண்பை பதிவு வைக்கிறத விட நம்ம புத்திசாலியாக காமிச்சுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுதே தவிர ஒழுக்கத்தை வெளிப்படுத்துவதற்கான விகிதாச்சாரம் குறைவாகவே இருக்கிறது.
அப்போ அந்த பன்னெண்டு வயசுக்குள்ளே அந்த குழந்தைக்கு நாம் என்ன பதிவிடுறோம் அப்படின்னா, இந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த லாஜிக் திங்கிங், நாம் என்ன பண்ணுறோமோ அதை குழந்தை பார்த்து பார்த்து இந்த எமோஷன்ஸை சப்கான்ஷியஸ் மைண்ட்லேயே கூட சேர்த்து பதிவு பண்ணிக்கிறோம். அப்போ நாம் வனம் இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் மூலியமாக நாம் இன்னும் அதிகமாக செயல்படுத்த திட்டமிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், எப்படி ஒரு மனிதன் இயற்கையோடு ஒத்துசைந்து வாழ அவசியம் அதிகமாக இருக்கிறதோ அதே போல அந்த தாயும் தந்தையும் குழந்தைகளிடம் பண்பை வாழ்ந்து காட்டி வளர்த்த வேண்டியதாக அவசியம் இருக்கிறது. நான் ஏதோ நீ நல்ல பையனா இருன்னு சொன்னா என் பையன் நல்ல பையனா இருக்க மாட்டான். நான் நல்ல அப்பாவா இருந்து நான் என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் நல்ல பையனாக வாழ்ந்து காட்டுவது மட்டுமே அது நல்ல குழந்தையை வளர்த்துவதற்குண்டான ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படின்னு நான் குறிப்பிட விரும்புகிறேன். இதே போல தான் கோவையில் விஜயகுமார்னு ஒரு ஐபிஎஸ் இருந்தார். அவரும் தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொண்டக்கூடிய சம்பவத்தை நாம் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போது இந்த தேசிய குற்ற ஆவண காப்பகம் என்ன சொல்லுதுன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் நாற்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் வந்து இந்த தோல்விகளை ஏற்றுக்கொள்ள முடியல, தன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய தோல்விகளை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குகிறார்கள். ஏன் அப்படின்னா, நம்ம குழந்தையாக இருக்கும்போது அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அவன் தோக்கவே கூடாதுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்ம கொடுத்து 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 பழக்கிறோம். அப்போ அது ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கலன்னா அது தோல்வி இல்லை, என் அணுகுமுறையை மாற்ற வேண்டியது அவசியம் அப்படிங்கிற பொறுப்புணர்வை பெற்றோர்கள் வ கொடுக்குறோமா வளர்த்துறோமா அப்படிங்கிறது மிகவும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அப்போ எனக்கு ஒரு பொருள் கிடைக்கலன்னா அது தோல்வி கிடையாது, என் அணுகுமுறையில் மாற்றம் தேவை என்கிற அனுபவத்தை நாம் விதைப்பதை தவிர்க்கிறோம் தவறுகிறோம் அப்படிங்கிறத நம்ம க கருத்தில் கொண்டு இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் இயற்கை எவ்வளவு முக்கியமோ அது போல இயற்கையாகவே பிறந்த இந்த உயிர் இருக்கு இல்லைங்களா, இந்த உயிர் இயற்கையாகவே பிறக்கும் பொழுது சில பண்புகளோடும் சில பதிவுகளோடும் வந்திருக்கிறது. அந்த பண்புகளில் கலப்படம் இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கைக்கான விழிப்புணர்வு ஏற்படும் பட்சத்தில் எல்லா உயிரும் ஜெயிப்பதற்காகவே பிறந்த உயிர் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நமக்கு நாளைக்கு பணம் கிடைக்குமா, நாளைக்கு நாளைக்கு சாப்பாட்டுக்கு பணம் கிடைக்குமா, இல்லை தொழில் நல்லா இருக்குமாங்கிற ஒரு பயம் நம்மளுடைய அடுத்த வம்சத்துக்கும் அது பயணிக்கிறது. அப்போ தாய்க்கோ தந்தைக்கோ இருக்கக்கூடிய பயம் அந்த குழந்தைகளுக்கும் அந்த பயத்தை இட்டு செல்கிறது. அப்போ எந்த ஒரு தனி மனிதனுக்கும் இந்த பயம் அவசியம் இல்லை அப்படிங்கிறதுக்கான முந்தா நாள் நம்ம வந்து ஒரு நிகழ்வில் கலந்துக்கும் போது கலிமூர்த்தி ஐயா, முன்னாள் ஐபிஎஸ் கலிமூர்த்தி ஐயா வந்து ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டார். அந்த சம்பவத்தை நான் குறிப்பிட்டு நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஒரு அவர் ஒரு சம்பவத்தை பார்த்ததாக சொல்கிறார். ஒரு ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தைய வளர்த்துறாங்க, நல்லா அன்பாக வளர்த்துறாங்க, பாசமாக வளர்த்துறாங்க. அந்த குழந்தை திடீர்னு ஒரு நாள் தானே விருப்பப்பட்டு ஒரு திருமணத்தை செஞ்சுட்டு போயிடுது. போலீஸ் ஸ்டேஷனில் போய் அந்த பொண்ணு போய் நிற்கிது. எனக்கு எங்கள் அப்பா அம்மா கிட்டேருந்து பாதுகாப்பு வேணும், எனக்கு பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்குன்னு போய் சொல்லுது. உடனே போலீஸ்காரங்க அங்கேருந்து அவங்களுடைய பெற்றோர்களை அழைக்கிறாங்க. நீங்கள் வந்து எதுவும் செய்யாதீங்க, அந்த பொண்ணு மேஜர்னு தானே சொல்லுது, நான் என் விருப்பப்பட்ட பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், மேஜர்னு தானே சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட்டு இது நடப்பதற்கு முன்னாடி இந்த இந்த பெற்றோர்கள் வந்து கதறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, உளவியல் சார்ந்த ஒரு தகவல் வந்திருக்குது. இந்த மாதிரி நைட்டு இந்த ஒன்றரை மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே அதிகமாக ஃபோன் பேசுகிற அந்த தீவிரவாதிகள் ஏதோ ஒரு நெட்வொர்க்கில் அதை பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு தென்படுது, இதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தியில் அந்த ராத்திரி பேசக்கூடிய நம்பர்ஸ் யார் என்னன்னு ட்ராக் பண்ணி போயிருக்கிறாங்க. ஒரு பக்கம் போய் பார்த்தா அந்த ஒன்றரை மணிக்கு நேராக போய் லேடிஸ் ஹாஸ்டலில் போய் நிற்கிது. அந்த ட்ராக் எங்கே போய் நிற்கிதுன்னா லேடிஸ் ஹாஸ்டலில் போய் நிற்கிது. போய் பார்த்தா அந்த லேடிஸ் ஹாஸ்டலில் ஒரு பெண்ணு தான் அதை அந்த வாட்ஸ்அப்பில் அந்த செய்தியை பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவர் தான் அந்த சம்பவத்தில் இருந்ததாக சொல்கிறார். சரி பரவாயில்ல விடு, இது ஏதோ ஒரு சாதாரண ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லி விட்டுட்டாதாக சொல்கிறார். அப்போ தான் உடன் இருந்த ஒரு லேடி டிஎஸ்பி சொல்கிறார், சார் ஆப்போசிட்லேருந்து ஒரு கான்வர்சேஷன் வந்திருக்குல்ல, அந்த நம்பரை செக் பண்ணலாம் அப்படின்னு அந்த டிஎஸ்பி சொன்னதாக சொல்கிறார். அது நான் ஒன்றும் பெருசாக நினைக்கல, ஆனால் அந்த பெண் டிஎஸ்பி வந்து அது சொன்னதில் ஏதோ ஒரு உண்மை இருக்கும் போல் எனக்கு தோணுச்சு. சரி அதையும் பார்த்துருமே அப்படின்னு சொல்லி ட்ராக் பண்ணி போய் பார்த்தா அது தீவிரவாதி நம்பர். இப்போது இந்த சம்பவத்துக்கும் இந்த முதல்ல நடந்த சம்பவம் இருக்கு இல்லைங்களா, அந்த பெண் வந்து தான் மேஜர்னு சொன்னது, அது யாரை கல்யாணம் பண்ணியிருக்குன்னா அந்த தீவிரவாதியாக இருக்கக்கூடிய அந்த பையனை தான் திருமணம் பண்ணியிருக்கு. இவருக்கு மனசு கேட்கல, ஏன்னா சம்பவம் இவருக்கு தெரியும், பெற்றோர்களுக்கும் தெரியாது, அந்த பொண்ணுக்கும் தெரியாது யாரு பையங்கிறது. இவர் எவ்வளோ சொல்லி முயற்சி பண்ணாரு, நீங்கள் என்ன பண்ண முடியும், எந்த நீங்கள் எவ்வளோதான் உயரதிகாரியாக இருந்தால் கூட இந்த மாதிரியான விஷயங்களில் விருப்பம் என்னவோ விருப்பத்துக்கு ஒத்து போகிற மாதிரியா இன்றைக்கி சூழ்நிலையும் சட்டமும் இருக்குதே தவிர யாரையும் நிர்பந்தித்து நீங்கள் சட்டத்தை திணிக்க முடியாது. ஆனால் இதே ஆதங்கம் நம்ம பெற்றோர்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி செய்தி காதில் கேட்கும்போது நாளைக்கு என்னுடைய குழந்தைக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுங்கிற பதட்டம் தான் பெற்றோர்கள் குழந்தைகளிடம் கண்டிப்பை வளர்த்துகிறார்களே தவிர வேறு எதுவும் இல்லை. ஆனால் இன்னைக்கு குழந்தைகள் அதை புரிந்து கொள்ள தன்மை இல்லை. அந்த குழந்தைகள் புரிந்து கொள்ளும் தன்மை ஏன் இல்லை அப்படின்னா அது பெற்றோர்கள் பண்பை கொடுக்காததுனால தான் அப்படிங்கிறத நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். அப்போ இன்னைக்கு குழந்தை ஒழுங்கா இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்துல பெற்றோர்களாகிய நாம் கொடுக்க தவறி இருக்கிறோம், விதைக்க தவறி இருக்கிறோம் என்பதுதான் உண்மையே தவிர அது குழந்தையினுடைய தவறு இல்லை, தாயும் தந்தையும். ஏன்னா இந்த ஜீனு தான் அங்கே இருக்குங்கிற இந்த பதிவோட இந்த பண்பை நாம் வளர்த்துவதற்கு தாயும் தந்தையும் அறம் சார்ந்த வாழ்க்கையில் வாழ்வது, பெற்றோர்கள் அறம் சார்ந்த வாழ்க்கையில் வாழ்வது மிகவும் அவசியம் என்பதை உணர்ந்து இந்த vanam India ஃபவுண்டேஷன் ஆனது அந்த அறம் சார்ந்த வாழ்க்கை முறையில் ஒரு தம்பதியினை கொண்டு செல்வதற்கும் அந்த குழந்தைகளுக்கு உண்டான பண்பை ஈட்டு செல்வதற்கும் மிக அர்ப்பணிப்போடு முனைப்போடு செயல்படுவதற்கு நாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா அன்பர்களையும் நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்வது என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரியான சம்பவங்களை பார்க்குறீங்களோ, எங்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி குழந்தைகளை பார்க்குறீங்களோ, நாம் vanam சார்பாக நடத்தக்கூடிய அந்த பண்பு பயிற்சியிலையும் அவர்களுக்கு உண்டான நம்ம ஒரு பண்பு பயிற்சியில் நீங்கள் அவங்கள தொடர்பு படுத்தி ஒரு விஷயத்தை நம்ம செயல்படுத்துவது அதுவும் கூட ஒரு வகையில் நமக்கு சோஷியல் சர்வீஸ் தான் அப்படின்னு அப்துல் கலாம் ஐயா சொல்கிறார். அவரோட புறா அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட், ஐயாவுடைய புறாங்கிற project, providing urban facilities to the rural ஏரியான்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் நடக்கும்போது அதனுடைய நான் ரீஜனல் செக்ரட்டரியாக இருந்தேன் நான் டுவெல்த்து படிக்கும்போது. அப்போ ஐயா என்கிட்ட சொன்னது ஒரு ஞாபகம் இருக்குது. அப்துல் கலாம் ஐயாவோட டைரக்ட் பார்வையில் இருந்தோம் நாம். அப்போது நீ நாலு பேர் நல்லா இருக்கணுங்கிற மாதிரியான மோட்டிவேஷனாக பேசக்கூடிய வார்த்தை கூட ஒரு சோஷியல் சர்வீஸ் தான் அப்படின்னார். நீ பணம் செலவு பண்ண வேண்டாம், நீ போய் வேற எதுவும் செய்ய வேண்டாம், அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, நம்பிக்கை கொடுக்கின்ற வார்த்தை, உன்னால் முடியும், இது உன்னால் கிடைக்கும், இது உனக்கு கிடைக்கும்னு தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை கூட ஒரு நல்ல சோசியல் சர்வீஸ் தான் சொன்னார். நேற்று ஒரு ஒரு நிகழ்ச்சியில் சுந்தரராஜன் ஐயா அழைச்சிருந்தாரு. ஐயாவோட நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அவர் பேசின ஒரு வார்த்தை என்னை நைட்டு பூரா ரொம்ப ஒரு மாதிரி மிகவும் ரொம்ப ஆழமாக என்னை யோசிக்க வைத்த ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட்டை தானே நம்ம வெவ்வேறு ரூபமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ளே இன்னும் நம்ம எப்படி போய் பயணிக்கிறதுங்கிறத என்னை ரொம்ப யோசிக்க வச்சது. துறவரம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. துறவு என்பது என்ன, மகரிஷி ஐயா என்ன சொல்கிறாரு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். அதை நான் நான் ராத்திரியும் போய் மனைவி கிட்ட சொன்னேன், காலையிலையும் சொன்னேன். என்னங்க எதை பற்றியே பேசுகிறீங்கன்னு மனைவி கேட்டாங்க. ஆனால் என்னை ரொம்ப ரொம்ப யோசிக்க வைத்த அந்த ஸ்டேட்மெண்ட். துறவு என்பதை மகரிஷி ஐயா சொல்லக்கூடிய உணர்வு என்னன்னா, உறவுகளில் இருக்கக்கூடிய உண்மையில் தெளிவு, நம்மோடு இருக்கின்ற உறவுகளில் இருக்கக்கூடிய உண்மையில் கிடைக்கின்ற அல்லது நாம் எடுத்துக்கக்கூடிய தெளிவு தான் துறவு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இதை ரொம்ப ரொம்ப ஆழமாக நம்ம எல்லா பெற்றோர்களிடமும் எல்லா உயிரினங்களிடமும் எல்லா மனிதர்களிடமும் கொண்டு போய் சேர்த்தணுங்கிற ஒரு ஆழமான ஒரு பொறுப்பை என்னிடம் ஏற்படுத்தியதாக நான் அதை பார்க்கிறேன். அந்த வகையில் இந்த வாய்ப்புக்கு நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நிறைவாக இங்கு நம்ம வந்திருக்கிறோம். இங்கே எல்லாருமே வந்து நம்ம கையில் பணம் இருக்குது. பணம் இருக்கிறவங்க ஒரு ஐம்பதாயிரம் ஒன் டைமாக நம்ம ஃபீஸ் கட்டி நம்ம அறங்காவலர் ஆயிரம். இல்லை என்னால் பணம் கட்ட முடியல, எனக்கு உழைப்பு கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது, ஆர்வம் இருக்குது, எப்போனாலும் என்னால் என்னுடைய நேரத்தை செலவிட முடியும் அப்படின்னா ஒன் டைம் ஒரு ஐநூறு ரூபாய் செலுத்தி மரங் நீங்கள் வந்து காவலராக நம்ம அதை சேர்ந்து நாம் இங்கே எல்லாரும் பயணிக்கிறோம். ஏன்னா காரண காரியமின்றி எந்த மனிதர்களையும் எந்த சூழ்நிலையும் இயற்கை இங்கு ஒன்று சேர்த்துவதில்லை. நாம் எல்லாரும் இந்த கணம் இந்த வினாடி இங்கே ஒன்றாக இருக்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு காரியத்தை நோக்கி நம்ம பயணிப்பதற்கு நாம் இயற்கை நம்மளை ஒன்று சேர்த்திருக்கிறது. அந்த ஒரு காரணத்தை நாம் கருத்தில் கொண்டு நாம் அனைவரும் நம்மளுடைய நேரத்தையோ பொருளையோ அல்லது பொருளாதாரத்தையோ நாம் ஒரு ஒரு இந்த ஒரு கூட்டமாக சிந்தித்து ஒத்துசைந்து நாம் இந்த இயற்கையில் ஒரு நல்ல முனைப்போடு ஒரு ஒரு பண்பையும் இயற்கையினுடைய போற்றுவதற்குண்டான சிந்தனையிலும் செயல்படுவோம் அப்படிங்கிற அந்த கோரிக்கையோட நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க விழிப்புடன்.